வசதி இருக்கலாம், எல்லா பொருட்கள் இருக்கலாம், ஆனா அதை விட பெரிய ஒரு ஆசீர்வாதம் நீங்க தான்ப்பா. நீங்க வந்தா போதும்ப்பா. அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது? தாழ்மை. இன்னைக்கு பெரிய பிரச்சனை பாருங்களேன், வீட்டில் கொஞ்சம் வசதி வந்தா போதும், முகம் மாறும், பாவம் மாறும், கண்கள் மாறும், ஸ்டைல் மாறும். ஒன்றும் இல்லாத நேரத்தில் அப்படியே தலை குடி அப்படி ஒரு சோறு ஐயா ஐயான்னுவாங்க. வசதி ஏற ஏற என்ன தெரியுமா, வீடு மாற மாற டிசைனிங் போக போக வீட்டுக்குள்ள அநேக சொத்துக்களை சேர்க்க வைக்கிற அதிகாரம் எதிர்த்து இப்படி நடக்கிற மாதிரி ஒரு கர்வம். ஆனால் இந்த நூற்று அதிபதிக்குள்ள அது இல்லைங்க, இல்லை. ஆண்டவரை சொல்றாரு, அப்பா நான் வீட்டுக்கு வரேன்ப்பான்றாரு. அது சொல்ற, ஆண்டவரே நீ என் வீட்டுக்கு வர நான் ஒரு தகுதி இல்லப்பா, பாத்திரம் இல்லப்பா. அருமையான வார்த்தை. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு தாழ்மை நமக்குள்ள இருக்க வேண்டும்.